ஐயா, என்ன நடந்தது?
புயல்.
புயல்.
சீட்டுகளை எல்லாம் கொண்டு போட்டுகளை எல்லாம் தூக்கி கவிட்டு.
எங்க எவ்வளவு சீட்டுகளை தூக்கி எறிஞ்சிருக்கு பாருங்க.
முழு சீட்டுகளும் பறந்துட்டாங்க பாருங்க எல்லா வீடுகளும்.
அங்கே மேலே இங்கால பகுதி முழுமையாக சேதம் அடைஞ்சிட்டு சூறாவளியால்.
சீட்டு உடைஞ்சிட்டு அதுகளெல்லாம் சாமான்களெல்லாம் அங்கால போலி ரோட்டுக்கு போய்
ஓடுகள் எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு.
அங்கால பாதி வீடு இல்லை, இங்கால இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அறை இல்லை.
ரைட்.
உள்ள அவளுக்கு வீடே இல்லை அங்கால.
வந்து எவ்வளோ பெருசாக தூக்கி எறிஞ்சிருக்கு. நல்ல காலம் இதில் ஒருத்தரும் படுக்கையில் என்ன படுத்து கிடந்தீங்க. இந்த அறைக்குள்ள இந்த சீட்டுகள் எல்லாமே வந்து அவ்வளோத்துக்கு தூக்கி எறிஞ்சிட்டு இந்த வேப்ப மரம் வந்து எவ்வளோ அதுக்கு உடைஞ்சு விழுந்திருக்கான்னு. வேம்புன்னா வளம்.
குடும்பமே படுத்து கிடக்குறான்.
வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நிற்கிறோம். என்னத்துக்காக வந்துக்கிறோம்னா வந்து இந்த அதிகாலை பொழுது கிட்டத்தட்ட ஒரு 6:30 போல் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு ஒரு சூறாவளி ஒன்று ஏற்பட்டுட்டு நான் வந்து பண்ணையில் வந்து சும்மா ஒரு கொஞ்ச நேரம் வந்து நடக்கிறக்காண்டி வந்திருந்தோம். அந்த நேரம் அதுலேருந்து பார்க்க இங்கால பகுதியிலே ஒரு சுழல் காற்றொன்று ஏற்படுத்தி இருக்கிற ஓடுகள் மற்ற சீட்டுகள் எல்லாமே வந்து பெரிய காட்டில் வானத்துக்கு நல்லா உயர்த்தப்பட்டு தூக்கி எறியப்பட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அந்த இடத்துலேருந்து உடனே இந்த இடத்துக்கு வந்து நான் வந்த நேரம் வந்து கணக்க விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எக்கச்சக்க சேதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. கன பேர்ந்த வீடுகள் கூரைகள் எல்லாமே வந்து தூக்கி எறியப்பட்டிருக்கு. அதோட எந்தவித உயிர் சேதங்களும் வந்து ஏற்படையில. அதுதான் நல்ல ஒரு விஷயம்னு சொல்லலாம். எனக்கு வடிவ தெரியலை உயிர் சேதங்கள் ஏதாவது ஏற்பட்டிருக்காண்டு. ஊர் மக்கள்கிட்ட போய் கதைப்போம், என்னென்ன விதமான சேதங்கள் என்னென்ன நடந்தது என்று உடனடி தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அப்படியோ காணொலியை தொடர்ந்து பாருங்கள். கணக்கு பேர் வீடுகளுக்குள்ள எல்லாம் போய் பார்த்து நாங்கள் உண்மையிலேயே வந்து கணக்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு கொஞ்ச நேரத்தில், அது ஞாயிற்றுக்கிழமையில வந்து இப்படி ஒரு சம்பவம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த சுழல் காற்று வந்து கரையிலேருந்து அடிச்சு அடித்து அதோட கடலில் வந்து கன நேரம் வந்து நீடிச்சது. இது சம்பந்தமான தகவல்கள் இனி இனித்தான் வந்து செய்தியாக வர இருக்கும். முதல் முறையாக நான் பார்த்துருக்கேன். இது பார்த்து கிட்டத்தட்ட ஒரு அரை மத்தியாலம் ஒரு மத்தியாலத்தில் நீங்கள் அந்த காணொலியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு சூறாவளியை நேருக்கு நேர முதல் முதலாக கண்டிருக்கிறேன். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். இப்போ நாங்கள் இந்த பண்ணை கடற்கரையில் நிற்கிறோம் பாருங்க. இதில் வந்து ஒரு சூறாவளி ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த கரையில் ரெண்டாவது சரியோ, இந்த கரையில் ரெண்டாவது இதில் இந்த வீடுகள் தகரம் எல்லாம் தூக்கி எறிஞ்சது. இப்போ வந்து இங்கால பக்கத்தில் போய்க்கொண்டிருக்கு. இந்த இதில் வந்து சீற்றம் குறைஞ்சிட்டு இதில் தெரிகிறது பாருங்க. அது வந்து காற்று தான் சுழற்சியாக அடித்து கொண்டிருக்கு. இப்போ இந்த கடலுக்கு நடுவில் நிற்கிது. கடலுக்கு நடுவில் இந்த சூறாவளி நிற்கிது. இப்போ கரையில் என்ன விஷயம் நடந்ததுன்றதை வந்து போய் கேட்க போகிறோம். இவர் வந்து படகுல போகிறார். இவருக்குமே வந்து ஆபத்து தான், என்னென்று தெரியல, கவனமாக இருக்கணும். இப்போ இங்கால கரையிலேருந்து இந்த சூறாவளி நகர்ந்து நகர்ந்து இங்கால போனது. இப்போ அந்த கரையில் இருந்த வீடுகளோட கூரை எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ அந்த இடத்துக்கு போய் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். டப்புன்ட்டு வந்தது, நானே எதிர்பார்க்கல.
இப்போ நாங்கள் இந்த பண்ணைக்கு வந்த நேரம் தான் இதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. முழுக்களுமே நனைஞ்சாச்சு. டப்புன்னு அடைமழை ஒன்று பெஞ்சது. அந்த இடத்துல பாருங்க, அதில் வந்து இந்த சூறாவளி மாதிரி ஒன்று அடிக்குது. சூறாவளி தான் அடிக்குது. பாருங்க, கிட்ட உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டணும் எப்படி இருக்காண்டு. அட்டை மழை இங்கே பாருங்க, இதில் பார்த்தா தெரியும், இதில் இருக்கிற தகரங்கள் எல்லாத்தையும் வந்து தூக்கி எறியுது. இப்போ கடலுக்குள்ள அதை வீசிக்கொண்டிருக்கு. இங்கே கரையிலேருந்து தான் போனதா இப்போ இந்த கரையில் எல்லாம் தகரம் எல்லாம் தூக்கி எறிஞ்சது. இப்போ அந்த இடத்துல போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் அந்த சூறாவளி அடித்த இடத்த பார்க்க தான் போய் கொண்டிருக்கிறோம். பண்ணையிலேருந்து இஞ்சால குருநகர் பகுதி இங்கால தான் அது அடித்தது. டப்புன்னு பெரிய ஒரு மழை, என்னன்னு சொல்கிறது, கல்லுக்கெல்லாம் மழை பெஞ்சு எல்லாத்தையும் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு அதுலேருந்து பார்க்கே வடிவாக தெரிஞ்சது. எல்லா கூரை தகரம் எல்லாமே வந்து பறந்தது. இதில் தான் வந்து நடந்தது. ஐயா என்ன நடந்தது? ஐயா
அதெல்லாம் பாருங்க.
ஐயா என்ன நடந்தது?
புயல்
புயல் என்ன போயிட்டு என்ன எங்கே எங்கால சேதம் வந்திருக்கு?
இங்கே சிங்கால போச்சு. 5 மாடிகள் சீட் பறந்து இந்த கோயில் சீட்டு கடத்த கோயில் சீட்டெல்லாம் பறந்துக்கா.
ஆ, இங்கால கரையிலேருந்து புல்லாகி தான்.
ஓ, இந்த உள்ளுக்கெல்லாம் நடந்துருக்கு.
ஆ, கோயிலுடைய சீட்டுகளும் பறந்துட்டு இங்கால பகுதியில் ஒன்றும் நடக்கலையே.
கோயில் சீட்டு, வீட்டு சீட்டுகள், மரங்கள். அது இப்போ இங்கே அது கடலுக்கு எங்களுக்கு தெரியாது இருக்கா.
ஓ, இங்கால பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் இந்த கரையிலேருந்து தொடங்கி அப்படியே கடலுக்கு போனது.
இப்போ அப்படியே ஊராத்துற பக்கம் இப்படி போகுது.
இதுலேருந்து தொடங்கினது என்ன?
இப்போ இதுக்கா எங்களுக்கு இதுக்காக இந்த சத்தம்.
ஆ, பெரிய சத்தமாக வந்தது.
ஓ, நாங்கள் நீங்கள் கொங்குரு கிடக்க பார்த்தா கொங்குரு இல்லை, அது இந்த புயலா.
ஆ ஆ, சரி சரி. இந்த புயல்ன்ற தாக்கம் இது வரைக்குமே வந்திருக்கு. இங்கால பகுதியில் கணக்கு பெற்ற வீடுகள், கூரைகள் எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு. அண்ணா எங்கால அண்ணா அண்ணா நில்லுங்க, உங்களை தான் சந்திங்க. எங்கால என்ன பிரச்சனை நடந்தது?
இப்போ ஒரு சுழி காத்தொண்டு வந்தது.
ஆ,
வந்து அப்படியே சீட்டுகளை எல்லாம் கொண்டு போட்டுகளை எல்லாம் தூக்கி கவிட்டு அந்த அந்த கோயில், அடுத்த கோயில், மற்ற வீட்டில் இருக்க முழு சீட்டும் பறந்துட்டு.
எங்கே போட்டு தூக்கி கவிட்டது? ஆ, அடுத்த கோயில். ஆ ஓ, நன்றி நன்றி அண்ணா.
ஆ,
நான் அதில் பண்ணேடி நின்றுறான்.
அதான் உடனே வந்துக்கு அங்கே போங்க.
ஆ
அப்படியே தூக்கி எல்லாம் கடலில் போய் இதுக்கே இல்லை, அங்காம் கூடுவான பாதி.
ஆ, அங்கே போகணுமா? கரங்க.
அந்த கோயிலடிக்கு போனீங்கன்னா சரி, கோயிலும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ, இந்த கோயிலா அங்கால கோயிலா?
அடுத்த கோயில்
அடுத்த கோயில். சரி சரி. கனதூரமாக போகணும்.
இல்லை, ஒரு 200 மீட்டர் 100 மீட்டர்
சரி சரி. ஏன்னா நாங்கள் அதுலேருந்து பார்க்கவே கணக்கு ஓடுகள் எல்லாம் தூக்கி எறிஞ்சது.
இப்படி தான் கொண்டு போகுது.
ஆ, சரி சரி.
இது போன வருஷம் இது வந்தது.
போன வருஷம் வந்ததா?
வந்து தான் அந்த ரோலர்கள் எல்லாம் தாண்டது கடலில்.
ஆ ஆ, ரைட்டு.
அது மண்டதீவு நெருக்கி வந்தது. இந்த முறை இங்கே வந்தது. ஆனால் சனம் எல்லாம் ஏதோ வீட்டுக்கு இருந்தபடியே தப்பிட்டு ஒன்றும் இல்லை.
சரி சரி. உயிர் சேதம் ஒன்றும் இல்லை. ஆ ஆ ஆ,
மழை தானே, மழையோட சனம் வீட்டுக்கே இருந்தது. ஆனால் இப்படி பப்ளிக்காக இருந்தால் பலமானவே சேதம் வந்துருக்கு.
right right right, okay okay.
சீட்டுகள் ஓடுகள் குத்தி மண்டைகள் உடைஞ்சிருக்கு. ஆனால் சனம் வீட்டுக்கு இருந்தபடியே இப்போ சனங்கள் தப்பி எப்படி நேராக போங்க.
சரி, அங்கால போய் பாவம் என்ன. சரி சரி. இப்போ நாங்கள் இந்த குருநகர் பகுதியில் நிற்கிறோம்.
இதில் தான் இங்கால சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்ட்டு சொல்லினோம். இப்போ நான் வரைக்கே இல்லாமல் இந்த வீட்டில் இருந்து வெளியில் கணக்கு பேர் வந்தவ கூடுதலாக உள்ளுக்குள்ள இருந்தாக்களுக்கும் பெருசாக தெரியாது என்ன விஷயம் நடந்ததுன்ட்டு. அவ்வளோ பெரிய சுழல் காற்றுண்டு அங்கே இருந்து அழிச்சது நாங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இந்த தேவாலயம் இருக்குது தானே, இதுக்கு பக்கத்தில் நீங்கள் சேதங்கள் கணக்கு இருக்குன்ட்டு சொன்னவ எக்கச்சக்க பேரும் வந்து நிற்கணும். இது வந்து விடிய கிட்டத்தட்ட 7 மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு தானே. இங்கால பகுதியில் தான் அந்த கூரைகள் எல்லாமே போட்டுகள் எல்லாமே தூக்கி போட்டுண்டு சொல்லினோம். அண்ணா என்ன நடந்தது?
ஐயோ,
ஆ, என்ன சம்பவம் நடந்தது? ஒரு திடீரெண்டு டப்பு டிப்பண்டு எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு. ஆ, இல்லை நாங்கள் அங்கே பண்ணையிலேருந்து பார்க்கவே கணக்கை தூக்கி எறிஞ்சா நீங்கள். ஆ ஆ, இதில் பாருங்க, இந்த சர்ச்சில் பாருங்க, இந்த சீட் எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு.
அதில் போட்டெல்லாம் தாண்டி
யார் யார் நேரம் இருந்து பார்த்தால்? ஆ,
நேரடியாக எல்லாரும் தான் பார்த்தது. அந்த அதில் இருக்கிற அந்த அவரை பிரியா காட்டு, பிரியா அவரை காட்டு.
என்ன நடந்தது அதில்? ஆ, ஓ, அவ்வளோ பெரிய காற்று அடிச்சதா?
அவ்வளோ பெரிய காது அவங்க புசல் மாதிரி கிளம்புவாங்க.
ஆ, இதுக்கு முதல் நடந்ததா?
இதுக்கு மேலே நடந்தது இல்லையே, இப்போ நடந்தது.
ஆ
அந்த போட்டில்
ஆ
போட்டிலாம் தாண்டிடாது.
Right right right. இதில் சீட்டு எல்லாமே வந்து பறந்தது. அங்கேருந்து பார்க்க வந்து பார்க்கக்கூடிய அப்போ தொழிலுக்கு போனாங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
ஏய், நாங்க நினைச்சாங்க இன்னும் வந்து வெடிக்குது ஆக்க மாட்டோம் கும்பமாவளும்
போய் வந்தாதான் நடந்தது.
ஆ, என்ன போட் அடிக்கிற சத்தம் கேட்டதா?
ஆத்தி உங்களுக்கு
அந்த இந்த சூறாவளி அந்த பாருங்க முதல்ல சீட்டு அந்த போர்டெல்லாம் பறந்து இந்த போட்டெல்லாம் தாண்டு இல்லைண்ணா வா.
ஓ ரைட் ரைட். ம் ம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சூறாவளி அடித்து இந்த போட்டுகள் எல்லாம் வந்து இந்த மெட்ட பக்கம் விழுந்து தாண்டிருக்கு. உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லை தானே எங்களை?
இனி இனி அங்கே இங்கே போனால் தான் தெரியும்.
அங்கால இந்த மேலே அந்த அந்த
அங்காலானே ஒழும்பி வந்தது.
ஆ ஆ right right, okay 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 okay.
அவ்வளோத்துக்கு தான் வந்திருக்கு அப்படி அங்கேருந்து. அங்காலாம் போய் பார்க்கணும்.
சரி, எங்கால ஒருக்கா போய் பார்த்துட்டு வரேன் என்ன. சரி, நன்றி. ஒரு சர்ச் ஒன்று பாருங்க. இந்த சர்ச்சுன்ற ஓடுகள் எல்லாமே வந்து மேலால் உடைச்சிருக்கு. இதெல்லாம் வந்து சூறாவளி தூக்கி எறிஞ்சிருக்கு. தான் விஷயங்கள் தெரிஞ்சு மக்களும் வெளியில் வந்து பார்க்கணும். மக்கள் பயத்தில் உள்ளே இருந்து வெளியே வரையில இப்போ எக்கச்சக்க மக்கள் வந்து நிற்கணும். இங்கால தான் வந்து எக்கச்சக்க பாதிப்புண்டு சொன்னவ அங்கால போய் பார்க்க சொல்லி.
என்ன நடந்த, என்ன சம்பவம் நடந்த டப்பண்டு?
சுழிக்காத்து மாதிரி தான்.
ஆ, சுழிக்காத்து மாதிரி.
சுழிக்காத்து மாதிரி ஓ இதை சொல்கிற வந்து அங்கே நாங்கள் இது வந்து பார்க்குறோம்.
ஆ.
தகரங்கள் சீட்டுகள் எல்லாம் தூக்கி கொண்டு ரப்பர் சீட்லாம் சுற்றி சுற்றி கொண்டு வந்து அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டையும் கவுட்டு கவுட்டு கொண்டு இப்படியே போய் ஒரு குறிப்பிட்ட இடம் தான்.
ஆ. ஆ.
பெருசாக அந்த அகண்ட போருக்கு இல்லை, சும்மா குறிப்பிட்ட இடம்.
சின்ன ஒரு சூழல் நான் என்ன எவ்வளோ நேரத்துக்கு நீடிச்சது?
சின்ன சொல்லுறேன். இங்கே அங்கே போக அங்கே தொங்க போக மட்டும் போய்கொண்டே இருக்குது.
ஆ.
போய்கொண்டு இருக்கு.
உயிராபத்துகள் ஒன்றும் இல்லை.
அங்கே வீராவத்தில் கடலில் தொழிலாளமே போகல தானே.
ஆ.
அவனே கடையிலிருந்து போட்டு வந்து அந்த கவுட்டு கவுட்டு விட்டுட்டு போட்டு வழியே மாற்றி மாற்றி வேறு ஒரு தொழில் போகல.
Right right right, okay okay, சரி.
ஏன்னா தொழில் போகிறது
அங்கே வீடுகள் உடைஞ்சி ஓடுகள் விழுந்து.
அந்த அதுக்குள்ள போய் பாருங்க, முழு முழு சீட்டுகளும் விழுந்து உடைஞ்சிருக்கு.
சரி சரி.
ஒரு கொஞ்சம் அங்கே கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, நன்றி.
கனவேற்ற வீடு சேதம்.
இதில் பார்த்தாலே தெரியும், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக வந்து கூடுதலாக ஒருத்தரும் தொழிலுக்கு போயிருந்தால் வந்து இனிமே ஆபத்துகள் கூட வந்திருக்கும். எவ்வளவு மக்கள் வீதியில் வந்திருக்கணும் பாருங்க. மக்களுக்கு இப்போ தான் செய்தி தெரிஞ்சு வழியிலேயே வரையினோம் கூடுதலான மக்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இந்த வீதிகளில் சீட்டுகள் எல்லாம் விழுந்திருக்கு. இதுகள் எல்லாம் வந்து இப்போ வீசிய சூறாவளி காற்றில் தான் வந்து தூக்கி எறியப்பட்டிருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா இதில் அந்த சேர்ச்சின் சீட்டுகளும் வந்து இந்த இடத்துல உடைஞ்சிருக்கு. பார்த்தனீங்களா? நேராக பார்த்தனீங்களா? என்ன சம்பவம் நடந்தது?
என்னன்னு சொல்றது, மின்னல் மாய வந்து மின்னல் மாய போச்சு.
ஆ, டப்புன்னு வந்து டப்புன்னு போயிட்டு இந்த சீட்டுகள் எல்லாம் என்ன இந்த அளவுக்கு தூக்கி எறிஞ்சது?
அவனு காற்று தான்.
காற்று தானே என்ன? வேறு எங்கால என்னென்ன சேதங்கள் ஏற்படுது?
இதுக்குலாங்களா வேறொரு இடத்துல கடை வீடு சீட்டுகள் எல்லாம் பறந்து போட்டையே பிறட்டு தூக்கி கவுட்டு விட்டுருக்கா பாருங்க.
ஆ சரி சரி. ஆ, இந்த போட் இதில் இருக்கிற போட்டெல்லாம் வந்து தூக்கி கவிட்டுருக்கு.
அது சீன ரோட்டையும் கவுட்டு விட்டுருக்குன்னு.
வேலையத்துக்கு தான் போக சொன்னோம். இதிலே நான் வந்து இந்த ஆபத்துகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சேதங்கள் வந்து கூட ஏற்பட்டன்னு சொன்னவ. இந்த இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுகள் எல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு. இதில் இங்கே வேறுங்க, இங்கால தான் வந்த உடனே இந்த சேதங்கள் தெரியுது. எவ்வளவு சீட்டுகளை தூக்கி எறிஞ்சிருக்கு பாருங்க இந்த இடத்துல. அதோட மழையும் பெஞ்சு கொண்டு இருக்கு. டப்புன்னு பெரிய மழை ஒன்று அடித்தது, இப்போ தான் குறைஞ்சது. இதில் இருக்கிற சீட்டெல்லாம் வந்து சூறாவளி தான் தூக்கி இந்த இடத்துல எறிஞ்சிருக்கு. அடுத்தது இங்கால பாருங்க, இங்கால எல்லாம் பிரட்டி போட்டிருக்கு.
சரி, வந்த 5 நிமிஷத்துல விளையாட்டு காட்டிச்சுது.
என்ன நடந்தது கொஞ்ச நேரத்தில்?
சூறாவளி வந்து விட்டது.
சூறாவளி வந்து விட்ட யாழ்ப்பாணத்தில் சுழலுக்காது.
சுழல் காத்துன்னு தான் சொல்ல முடியுமா? அது
என்ன என்ன சம்பவங்கள் நடந்தது?
அந்த பாருங்க, முழு சீட்டுகளும் பறந்துட்டு அங்க பாருங்க, எல்லா வீடுகளும் எல்லாம் பறந்துட்டு இந்த அந்த அதுக்கு அந்த
அங்கே மேலே போட்ட சீட்டுகள்லாம் பறந்துட்டேன்.
இந்த போட்டு கிட்ட எல்லாம் தூக்கி வச்சிருக்கு இந்த
வீட்டு சீட்டுகள், அந்த
ஆ
கோயில் சீட்டு.
அந்த கோயில் சீட்டுகள், இந்த போட்டை கவுட்டை
ஆ ஆ
ஆனா மாதாண்ட காப்பாற்றணும்.
விட்டுருக்கு.
அங்கால பக்கம் வந்திருந்தா அங்க மட்டும் வந்துடும். அந்த சந்து மட்டும் வந்து அப்படியே கடல்ல போயிறாங்க.
நான் படிவான்னு பார்த்தோன்னு நம்ம வீட்டு வாசல் என்னென்னு எழும்பு அது யாரோ இருக்கிறாங்கன்னு தான் நேற்று பார்த்து கொண்டு ஒரு தரப்பால் ஒன்று எழும்பி பறந்து அதுக்கப்புறம் பார்த்தா சீட்டு முழுக்க ரிட்டர்ன்ல வருது.
பெரிய சத்தமே ஏற்பட்டதா? ஆ ஆ சத்தம் ஏதாவது ஏற்பட்டதாண்ணா?
அதானே
Right right right, okay okay,
பட்டார் புடா முழுக்க தகரங்களை பட்டாசு வைக்கணும்.
right. இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே நடந்து முடிஞ்சது. இங்கே ரோட்டில் விழுந்த சீட்டுகள் எல்லாத்தையும் வந்து தூக்கி கொண்டிருக்கிறோம். இந்த பெரிய சீட்டை தூக்கி எறிஞ்சிருக்கு பாருங்க. இங்கால வீடுகளுக்கு மேலே இருந்த சீட்டுகள் எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு. பெரிய பெரிய சீட்டுகள் எல்லாம் சுழல்ல தூக்கி எறியப்பட்டது. தூரத்துலேருந்து பார்க்கவே தெரிஞ்சது. இங்கால வீதிகளில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க. இதில் எல்லாம் இந்த சீட்டுகள் எல்லாம் உடைஞ்சிருக்கு. விடிய காலமும் இப்படி ஒரு சம்பவம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. நானும் இந்த இடத்துல எதிர்ச்சியாக வந்தபடியாக தான் தெரிஞ்சிருக்கு, இல்லாட்டி தெரிஞ்சிருக்காது. இங்கால எல்லாருமே வந்து மீன்பிடி தான் செய்கிறவ. இங்கால போர்டுகள் எல்லாமே வந்து எக்கச்சக்கம் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமைண்டா வந்து லீவு, கூடுதலான ஆட்கள் போக மாட்டோம். அதனால் வந்து பெரிய சேதங்கள் இல்லை. இல்லாட்டி கடலுக்கு நடுவுலையும் வந்து வீசி கொண்டு இருந்தது. அப்படி வீசி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து ஏதாவது ஆபத்துகளும் ஏற்பட்டிருக்கும் பாருங்க. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சில் தான் சேதங்களும் ஏற்பட்டிருக்கின்றவ. சர்ச்சுக்கு போய் இருக்கா பார்ப்போம் என்ன நடந்தான். போங்க. ஓ ஆ இப்போ நாங்கள் இந்த சர்ச் அடியிலான் இருக்கிறோம் பாருங்க. இங்கால சர்ச்சுன்னா இங்கால கரை கூரை எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிட்டு பாருங்க. சர்ச்சுக்குள்ளே இருந்து பார்த்தா தான் இந்த விஷயம் தெரியும். காற்றுன்னு இது எல்லாமே வந்து உடைச்சிருக்கு. அவ்வளோத்துக்கு போசா வந்து காற்று அடிச்சிருக்கு. இந்த சர்ச்சுக்குள்ளான் வந்து சீட்டுகள் எல்லாம் உடைச்சிருக்கு பாருங்க. இது மட்டுமே எல்லாம் உடைச்சிருக்கு.
மேலே எல்லாம் லெவல் சீட் மட்டுமே எல்லாம் விழுந்து விழுந்து உடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த சுருவங்களுக்கு வந்து எந்தவித ஆபத்துகளும் ஏற்படையில். இந்த சர்ச்சுக்குள்ள தாக்கத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல காலம் வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூசையில் பெருசாக ஆட்கள் இல்லாதபடியாக ஒரு சேதம் ஏற்படையில். இங்கே பாருங்க, சர்ச்சுக்குள்ளே எவ்வளோத்துக்கு சூறாவளி வீசியிருக்கண்டு ஃபுல்லாக வந்து எல்லாமே சேதமாயிடுச்சு. இது வந்து குருநகருக்குள்ள இருக்கிற ஒரு ஊர் சர்ச் தான். இங்கால பகுதியில் இருக்கிற எல்லா ஓடுகளும் வந்து உடைஞ்சிட்டு இங்கால பகுதி முழுமையாக சேதம் அடைஞ்சிட்டு சூறாவளியால். திடீரென்று வீசின சூறாவளி, நான் கூட எதிர்பார்க்கல இப்படி சம்பவம் நடக்குமென்று. இங்கே
எல்லாம் பறந்து வெளியில போயிட்டு முழு சாமான்
இங்கே இல்லை, ரைட் ரைட். இதுலேயும் வந்து இந்த சீட்டுகளும் வந்து
இந்த சீட்டு உடைஞ்சிட்டு அதுகளெல்லாம் சாமான்களெல்லாம் அங்கால போய் ரோட்டுக்கு போய் இந்த இதை ஈரமாக வச்சு குமிச்சு வச்சுக்க.
ஆ ஆ ரைட் ரைட். டப்புன்னு ஒருக்கா அடித்தேன். எவ்வளோ நேரம்?
ஒரு 5, ஒரு 3 செகண்ட், 3 செகண்ட் அப்படி தான்.
ஆ
இவரும் இன்னொரு அக்காவும் தான் நின்றா. அவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. நான் என்ன செய்ய?
ஆ ஆ right right right, okay okay.
இவ குழந்தை பிள்ளையோட நின்றோம்.
சரி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுகள் எல்லாம் இதில் உடைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து சேதங்கள் தான். சரி, அங்காளையும் இருக்கா பார்ப்போம். சரி, இங்கால பகுதியிலேயும் சேதங்கள் ஏற்பட்டு கண்டு அண்ணா கூட்டி கொண்டு போகிறார். கூடுதலாக ஒரு இடத்துல மட்டும் இல்லை, நான் நினைச்சேன் இந்த கரையோர பகுதியில் மட்டுமே நான் நினைச்சேன். ஆனால் இங்கால பகுதியில் வந்து அந்த ஒரு நேர்கோட்டுக்கு வந்து டப்பண்டு ஒருக்கா அடிச்சுட்டு விட்டபடியாக வந்து வீடுகளுக்குள்ள இங்காலையும் சேதங்கள் ஏற்பட்டிருக்காம். ஒருக்கா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் பார்ப்போம்.
அது முறிச்சு முறிச்சு எடுத்துருக்கு.
இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால இந்த ஓடுகள் எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு. ஆ, என்ன நடந்ததுங்க
சூறாவளி தான், வேற என்ன?
இங்கால? சரியான சேதங்களா?
ஓ, இங்க அங்கால பாதி வீடு இல்லை, இங்கால இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அறை இல்லை.
ஆ right
உள்ளேயும் வீடு ராசா, உள்ள அவளுக்கு வீடே இல்லை அங்கால.
ஆ right okay okay okay.
அப்படியே படுத்திட்டு.
இங்கால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கெல்லாம் நான் இப்போ இன்றைக்கு தான் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த சீட்டுகள் எல்லாமே வந்து இந்த விழுந்துருக்கு. இந்த இடத்துல வந்து சரியான காற்றுகள் அடிச்சிருக்கு. இங்கால பாருங்க, சீட்டுகள் மற்றது இங்கால எல்லாம் உடைஞ்சிருக்கு. இங்கால பகுதியில் இந்த இதுகள் இந்த நிலைகள் இதுகள் எல்லாமே வந்து உடைஞ்சிருக்கு சூறாவளிக்கு. இதுக்கு மேலே இருந்தெல்லாம் விழுந்திருக்கு பாருங்க. இதுக்கு மேலே இருந்தது தான் அப்படியே வந்து காற்றுக்கு விழுந்து இங்கால பகுதியில் காணப்படுது.
இங்கே பாருங்க, இதில் எல்லாமே எக்கச்சக்க பேருண்ட சீட்டுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கு.
பறந்து இங்கே எல்லாம் விழுந்து
இங்கால சீட்டு எல்லாமே இந்த இஞ்சால வீட்டு இந்த சீட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்கு. அதில் எல்லாம் பார்த்தா தெரியும், அதில் எல்லாமே வந்து உடைஞ்சிருக்கு. இதில் இன்னுமே வந்து அதிகமான சேதங்கள் வீடுகள் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் வந்து நல்ல காலம் ஆட்களுக்கு எந்த வித பாதிப்புகளும் வந்து ஏற்படலை. என்னென்ன
ஏற்படலை.
ஆ
சீட்டெல்லாம் வந்து வேறு இந்த பக்கம் பக்கத்தில் அந்த வீட்டில் எல்லாம் விழுந்து உடைஞ்சு
ஆ இப்போ சீட்டுகள்லாம் உடைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நீடிச்சிருந்தா வந்து ஏதாவது சேதங்கள் ஏற்பட்டுருக்கும்.
ஆக்களுக்கு நீடிச்சிருந்தால் ஆக்களுக்கு சேதங்கள் வந்து.
ஏன்னா உள்ளுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைபடியாக வந்து எல்லாரும் உள்ளுக்கெல்லாம் இருந்தவ ஒரு நல்ல காலம் ஆட்களுக்கு.
திடீரென்று ஒரு 2 நிமிஷம் அந்த மழை காற்று தான்.
ரைட் ரைட், ஓகே ஓகே, சரி. நல்லா இப்போ தான் வெளியில் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் எல்லா விஷயங்களையும் வந்து இந்த உடைஞ்ச சீட்டுகள் எல்லாத்தையும் வந்து என்ன நடந்த இதால் பார்த்தீங்களா, இதுக்குள்ள உடைஞ்சிருக்கு. இந்த வீடுகளுக்குள்ள அம்மா கூப்பிட்டவ இந்த சீட்டுகள் எல்லாம் உடைஞ்சிருக்கு. என்ன ஓடுகள். ம் ஓ, இந்தளவு பெருசாக தூக்கி எறிஞ்சிருக்கு பாருங்க. இதில் வந்து எவ்வளோ பெருசாக தூக்கி எறிஞ்சிருக்கு. நல்ல காலம் இதில் ஒருத்தரும் படுக்கையில் என்ன படுத்து கிடந்தீங்க. ரைட் ரைட் ரைட், விளையில என்ன நல்ல காலம் அது தப்பிச்சாச்சு. ம் ரைட்டா. இங்கால ஃபுல்லாக தூக்கிட்டேண்ணா. ஓ, இங்கால பார்த்தீங்கன்னா இந்த அறைக்குள்ளே இந்த சீட்டுகள் எல்லாமே வந்து அவ்வளோத்துக்கு தூக்கி எறிஞ்சிட்டு. சரிங்கம்மா.
இந்த இங்கே
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்படி எங்கே வாங்க வெளியே.
இந்த மரமும் வந்து இப்போ தான் விழுந்திருக்கு. என்ன இங்கே பாருங்க, இங்கே மரங்கள் இந்த வேப்ப மரம் வந்து எவ்வளோ அதுக்கு உடைஞ்சு விழுந்திருக்குன்னு.
நாவல் அங்க உள்ளுக்கு போங்க.
ஆ ஆ வேம்புன்னா வளம்.
இல்ல காலம் குடும்பமே படுத்து கிடக்குறான்.
ஆ ஆ இங்கே பாருங்க எவ்வளோ அதுக்கு சேதம் பண்ணி. இதில் வந்து ஆட்கள் படுத்து கிடந்தால் வந்து உடைஞ்சு விழுந்தால் வந்து உயிர் சேதங்கள் ஏதாவது ஏற்பட்டிருக்கும். ஓ என்ன இவ்வளோ ம் ம் நல்ல காலம் உயிர் சேதங்கள் எதுவுமே ஏற்பட்டு.
விட்டுட்டா முழுக்க கொட்டுங்க. ஆமா, அதுக்குள்ள பொம்பளை பிள்ளைகள் அங்கால தாய் தகப்பன்.
ம் ம் ரைட். இந்த இடத்துல பார்க்க போனோம்னா வந்து எக்கச்சக்க வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நல்ல காலம் மக்களுக்கு எந்த விதமான சேதம் வந்து ஏற்படலை. சரி, இப்போ பார்த்துருப்பீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்ததுண்டு. நான் ஒரு கொஞ்சம் இடங்களை தான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கேன். ஆனால் வந்து கணக்க சேதங்கள் அந்த வீடுகள் எல்லாமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கின்றபடியாக வந்து அந்த சீட்டுகள் எல்லாம் வந்து ஒரு வீட்டிலேருந்து பறந்து மற்ற வீட்டுக்கு போய் அப்படி உடைஞ்ச சம்பவங்கள் இருக்குது. அதோட பெரிய பெரிய மரங்கள் வேம்பு நாவல் எல்லாமே வந்து விழுந்து மதில் எல்லாம் வந்து உடைஞ்சிருந்தது. எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல காலம் உயிர் சேதங்கள் எதுவும் ஒருத்தருக்கும் வந்து ஏற்படலைன்ற வந்து அறியக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு அனர்த்தம், திடீரென்று ஏற்பட்ட ஒரு அனர்த்தம் இப்படியான சேதங்களையும் வந்து ஏற்படுத்திக்கிட்டு போயிருக்கு. பார்த்துருப்பீங்க என்ன சம்பவம் நடந்தது. அவ்வளோதான் இந்த வீடியோ. அனைவருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்ற வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. கூடுதலான ஆட்களுக்கு தெரியாது. நானே இந்த இடத்துல இருந்தபடியாக தான் என்னால் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாப்போம். அதோட இங்கால கடற்கரையிலையும் வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து நீடிச்சது. ஆனால் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் ஏதாவது சேதங்கள் வந்து ஏற்பட்டிருக்காண்டு.